எல்லாருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு மற்றும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக இது ரொம்ப கனெக்டடாக இருக்குது, ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்குது. எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க பொங்கலுக்கு வாங்கன்னு. அது ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே இதுவாகிட்டே இருக்குது. ஸோ எங்கள் வீட்லேயும் நாங்கள் பொங்கல் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அம்மா மாமியார் ரெண்டு பேருமே அம்மா தான். ஸோ ரெண்டு பேருமே கூப்பிடுவாங்க. அது ஏதோ ஒரு டைம் செட் ஆகாது, போக முடியாது. பட் இன்றைக்கி இந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கனெக்டடாக இருந்தது, ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. தேங்க்யூக்கா, thank you so much. வார்த்தைக்கு வார்த்தை இயக்குனர்னு கூப்பிடாம தம்பின்னு கூப்பிடுங்க, இன்னும் சந்தோஷப்படுவேன். ஏன்னா இது வந்து என்னோடய குடும்ப விழா மாதிரி நான் பார்க்குறேன். ஒரு இயக்குனராக இங்கே வந்து அதே சமயம் கௌரவிச்சது, கௌரவம்லாம் இது எனக்கு தான் கௌரவம். நான் ஒரு சின்ன பையன், என்னை கூப்பிட்டு இந்த இடத்துல நிற்க வச்சது நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரில. Thank you. ஏன்னா ஒரு பெரிய சங்கம், ஒரு சங்கத்தில் இருக்கக்கூடிய இவ்வளோ பேர் ஒருத்தரை கூப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துக்கு நான் வளர்ந்துருக்கேன்னா அந்த வளர்ச்சிக்கும் நீங்களாம் தான் காரணம், நான் கிடையாது. நான் என்னோடய வேலையை மட்டும்தான் செஞ்சேன். என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததும் நீங்கள் தான், என்னை அழகு பார்க்குறதும் நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். முக்கியமாக ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்குது, எல்லாருக்குமே ஒரு கோபம் இருக்குது, எல்லாருமே எல்லார் மேலேயும் ஏதோ ஒன்றில் இருப்போம். அதாவது சந்தோஷமே இல்லாமல் இருப்போம். சந்தோஷம் எப்படின்னா, சந்தோஷத்தை எப்படி பிடிக்கிறது அப்படின்னா, மீன் தண்ணியை தேடுற மாதிரி. மீன் தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம சந்தோஷத்தில் தான் வாழ்ந்துட்டுருப்போம். சந்தோஷத்தை மறந்துட்டு நம்மளுக்கு என்ன கவலை இருக்கோ அதை நோக்கி போவோம். இந்த மாதிரி எல்லாருக்குமே ஆண்டவன் எல்லாமே கொடுத்துருக்கான். அதாவது எப்படி சொல்கிறது, எல்லாருக்குமே எல்லாமே கொடுத்துருக்கான். நல்ல தந்தை, நல்ல தாயார், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல ஒரு பெட், நல்ல ஒரு குழந்தை அப்படின்னு எல்லாருக்கும் ஏதோ ஒன்று இருக்கும். அதை வச்சு சந்தோஷப்பட்டு அவங்களுக்காக வாழ்ந்தாலே போதும், நம்மளோட ரூட்டில் நம்ம கரெக்டாக இருப்போம். இத்தனை வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்காங்க, வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க எதையோ ஒரு சந்தோஷத்தை நோக்கி பயணிச்சிருப்பாங்க. இப்போ அம்மாவாக இருக்கட்டும், எவ்வளோ க்யூட்டாக இல்லை, அவங்கள பார்க்கும்போது ஒரு மாதிரி அவங்க பேசும்போது நம்மளுக்கு எமோஷ்னலாக இருக்குது. அதே மாதிரி அண்ணன், ஸ்டண்ட் அண்ணன் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப கனெக்டடாக இருக்குது. ஏன்னா எப்பயுமே நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டர், ஆர்டிஸ்ட்டை விட அதிகமாக இந்த மாதிரியான டெக்னீஷியன்ட்ட தான் நான் பேசுவேன். உதாரணத்துக்கு அந்த டெல்டா மாவட்டம் பிரச்சனை வரும்போது என்னென்ன ஆச்சு, உங்கள் ஊரில் என்னென்ன போச்சு அப்படின்னு கேட்டு என்னால் முடிஞ்சது என்னவோ கேட்டு என்னால் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் நான் எல்லாருமே அவங்ககிட்ட தான் அதிகமாக பேசுவேன். சமயக்கார அக்கா, அப்புறம் பாத்திரம் விளக்குற அக்கா, எல்லாரையுமே வந்து நான் கனெக்டடாக வச்சுப்பேன். எல்லாருமே தெரியும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக செட்டுக்கு போகும்போது ஜெயா அக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, ப்ரொடக்ஷன் அக்கா. என்னக்கா எப்படிக்கா இருக்கீங்கன்ன உடனே அவங்க பையன் இறந்ததை சொன்னாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஃபேமிலியாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட ஆத்மார்த்தம் எனக்கு தெரியும். அவங்க ஜஸ்ட் ஒர்க்கை ஒர்க்காக பார்க்க மாட்டாங்க. அங்கே ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறோன்னா, அதான் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, நான் பாலா சார் படம் இந்த படத்துக்கு மட்டும்தான் போவேன்னு. என்னென்னா அவங்க கனெக்டடாக ஃபேமிலியாக இருப்பாங்க. ஸோ இந்த ஃபேமிலி மெம்பருக்கு இந்த நாளில் எனக்கு கொடுத்தது ரொம்ப ஒரு பெரிய கௌரவமாக இருக்குது. Thank you so much.
Made my டேக்கா, தேங்க்ஸ்க்கா. And any time any time any time என்னால் முடிஞ்ச எந்த உதவியாக இருந்தாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன் நம்ம யூனியனுக்கு. எப்போ ஏன்னா நம்ம யார் யாருக்கு உதவி செய்யணும்னு தேட முடியாது, அதை ஒருத்தர் கரெக்டாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. கடவுள்ன்றது அதுதான். ஸோ எல்லாருக்குமே ஒரு கடவுள் இருந்துக்கிட்டே இருப்பார், பக்கத்துலேயே தான் இருப்பார், அதை நம்ம தான் பார்க்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஒரு மாதிரி ஒவ்வொருத்தரையாக செலக்ட் பண்ணி கொண்டு வரதும் ஒரு ரொம்ப ஆத்மார்த்தமான விஷயம். ஈஸியாக எங்களை மாதிரி ஆளுங்களை கனெக்ட் பண்ணிடுறீங்க. இப்போ Karthi sir, சிவகார்த்திகேயன் sir, Robo sir, நான் அப்படின்னு நீங்கள் நிறைய சொன்னீங்க. ஸோ இவங்க எல்லாரையும் சேர்க்குறீங்கல்ல, அந்த பவர் பெரிய எனர்ஜி. தேங்க்ஸ்க்கா, கீப் டூயிங் it. ஒவ்வொரு வருஷமும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருங்க. எப்போ கூப்பிட்டாலும் வருவேன், எவ்வளோ வேலையாக இருந்தாலும் வருவேன். Thank you, thanks எல்லாருக்கும் நன்றி. இந்த இடம் எனக்கு ரொம்ப கனெக்டடான இடம். ஏன்னா ராஜா ராணி இங்கே தான் ஃபைனல் மிக்ஸ் பண்ணேன். Thanks, thank you, thank you, thank you so much.